Hi friends, Shree Nandhini cooking channel. இப்போ வந்து தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நெய், 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சோம்பு, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு 5 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாய்த்தூள் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 6 டம்ளர் 3 டம்ளர் ரைஸ் வச்சுருக்கேன். அதனால் 6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அரிசி கழுவி வாஷ் பண்ணி வச்சு போட்டுக்கலாம். போட்டுட்டு குக்கர் மூடி விசில் விட்டுக்கலாம். இப்போ சுவையான தக்காளி சாதம் ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி.